ஸோ இன்றைக்கி அப்டேட் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ மைக்ரோ டாஸ்க் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபேஸ்புக்கிலேருந்து அமேசான்லேருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் இப்போ சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட் நீங்கள் லாகின் பேஜ் உள்ளே போங்க. உள்ளே போனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து டவுன்லோட் அப்ளிகேஷன் அப்படிங்கிற ஒரு புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்துருக்கும். அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த டவுன்லோடை கிளிக் பண்ணுங்கள். நான் அதுக்கு முன்னாடி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றேன். ஸோ இது உள்ளே போனீங்கன்னா ஒரு ஆப் ஓப்பன் ஆகும், Buymote அப்படிங்கிற ஆப்பு. அதை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணணும். ஓகேவா? ஸோ அது வந்து கீழே இருக்கும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து கொடுக்கணும். ஓகேவா? இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ஃபோன் நம்பர் கொடுக்கணும். ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஒரு ஓடிபி வரும். ஓடிபி வந்ததுக்கப்புறம் உள்ளே லாகின் பண்ணிவிட்டு உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லி பைமோட்டில் வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அந்த பைமோட்டுடைய ஆப்பை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ண போகிறீங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து கரெக்டாக அந்த ப்ராடக்ட்டுடைய இமேஜ் ப்ளஸ் நேமு இது ரெண்டுமே தெரிகிற மாதிரி ஒரு ஒரு டாஸ்க் வீக்லி, அதை மந்த்லி 4 டாஸ்க் சொல்லியிருக்காரு. ஸோ ஒன்று ஒன்று பண்ணும்போது நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபோட்டோவாக நீங்கள் சூஸ் பண்ணணும். அதில் என்ன ஃபோட்டோ இருக்கோ நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அதை ஸ்க்ரீன்ஷாட்டு நீங்கள் எடுக்கிறீங்க. ஸோ கரெக்டாக தெரிகிற மாதிரி மூணாவது பாயிண்ட்டு. ஸோ எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, இல்லை ஃபேஸ்புக்கில் வந்து ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணும்போது இந்த டேகை வந்து ஆட் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி ஸோ இந்த இடத்துல வரைக்கும். ஓகேவா? ஸோ இதை அப்படியே நீங்கள் வந்து காப்பி பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸ்புக்கு அந்த இமேஜை நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். அதுக்கு கீழே வந்து இந்த டேகை போட்டுட்டு நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க. ஷேர் பண்ணதுக்கப்புறம் அந்த லிங்க் உங்களுக்கு வரும். ஆல்ரெடி நீங்கள் பண்ணது தான், சேம் டாஸ்க் தான். ஸோ அந்த லிங்க் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த லிங்க்கை வந்து காப்பி பண்ணிக்கிங்க. காப்பி பண்ணிவிட்டு வழக்கம் போல் நீங்கள் வந்து இதில் சப்மிட் பண்ணுவீங்களா, இந்த டைட்டில் வந்து என்ன பண்ணுறீங்க, பை மோட் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கிறீங்க. ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மேலே வீடியோ வந்து இந்த இடத்துல வீடியோவில் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு, நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். ஸோ பை மோட்டும் செலக்ட் பண்ணுறீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து சூஸ் டைப் வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கா இல்லை இன்ஸ்டாகிராமா, ஸோ எதில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ அதனுடைய அந்த காப்பி பண்ண URL வந்து இந்த இடத்துல கரெக்டாக போட்டுருங்க. ஸோ இதில் இந்த மாதிரி போட்டுருங்க. ஓகேவா? பைமோட் இ ஷாப்பிங்னு போட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன இதில் ஷேர் பண்ணுறீங்களோ அந்த இது, அப்புறம் URL. So இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லி தந்துடுறேன். ஸோ நம்ம வந்து இதில் போய்ட்டு சர்ச் பண்ண வேண்டாம், ஸ்டோரில் போய்ட்டு சர்ச் பண்ணாமல் ஸோ இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே போதும். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அந்த ஆப்புடைய சைட்டு ஓப்பன் ஆகும். ஸோ அந்த சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், கீழே வந்து உங்களுக்கு ஐஃபோனா இல்லை வந்து நார்மல் ஆண்ட்ராய்டு அப்படின்னு கேட்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸோ நான் மறுபடியும் சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணுங்கள், இல்லை ஆப்பிள் ஃபோன் அப்படின்னா இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இதில் கிளிக் பண்ணுறேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து அது ஸ்டோருக்கு போகும். ஸோ டேரெக்டாக ஆப்புக்கே போயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு இதை இன்ஸ்டால் பண்ணுறேன் நான்.
ஸோ இப்போ வந்து இன்ஸ்டால் ஆயிடுச்சு. ஜஸ்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய டீட்டெயில்ஸ் கேட்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டெலிவரி இது வந்து தேவையில்லை, இதெல்லாம் நம்ம வந்து பின்னாடி பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து ஜஸ்ட் உங்கள் லொக்கேஷன் கேட்கும். ஏன்னா இதில் ப்ராடக்டெல்லாம் இருக்கிறதுனால டெலிவரிக்காக கேட்குது. இதில் வந்து ஸ்கிப் ஆப்ஷன் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ அதனால் டைம் பீயிங் நீங்கள் வந்து ஜஸ்ட்டு சர்ச் பண்ணி கொடுங்க லோக்கலி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணிக்க. தமிழ்நாட்டில் வந்து ஏதோ ஒரு ஏரியா, ஓகே, சும்மா செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே போதும். ஸோ ஏதோ ஒரு ஏரியா செலக்ட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போயிட்டு எடிட் பண்ணிக்கலாம். ஸோ அதை இப்போ இது வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். நோட்டிஃபிகேஷன் வந்து அளவு கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ சைட்டு வந்து ஓப்பன் ஆயிருச்சு. ஓகேவா? ஸோ இதில் போயிட்டு நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், லாகின் பண்ணணும் அப்படின்னா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த 3 லைன் இருக்குது இந்த டாப்பில். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இந்த இடத்துல வந்து லாகின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை டச் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃபோன் நம்பர் கேட்கும். ஃபோன் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா ஓடிபி வரும். ஓடிபி வந்ததுக்கப்புறம் அதை என்ட்ரி பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் இமெயில் ஐடி கேட்கும், அதையும் என்ட்ரி பண்ணுங்கள். ஸோ என்ட்ரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சைட் வந்து லாகின் ஆயிரும். ஸோ லாகின் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ராடக்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஸோ ஏதோ ஒரு ப்ராடக்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க. இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறீங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டுடைய நேம் இங்கே தெரியும், இமேஜ் தெரியுது, டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே தெரிகிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எப்போ நீங்கள் பண்ணுற மாதிரி ஃபேஸ்புக்கோ இல்லை இன்ஸ்டாகிராமோ அதில் போட்டுட்டு அதை அப்படியே ஷேர் பண்ணி அந்த லிங்க்கை நான் சொன்ன மாதிரி எஸ்பிஐ வெப்சைட்டில் கரெக்டாக போட்டு சப்மிட் கொடுத்துருங்க. உங்களுக்கு வந்து ப்ராப்பராக வந்து அமௌண்ட் வந்து ஆட் ஆயிரும். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you.